ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வரைவு குழு, அதாவது டிராஃப்டிங் கமிட்டியில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். வரைவு குழுவின் வழிகாட்டியாக விளங்கியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. வரைவு குழுவின் வழிகாட்டி யாருன்னு கேட்டால் ஜவஹர்லால் நேரு. வரைவு குழு உறுப்பினர்கள் யார் யாருன்னா டாக்டர் பிஆர் அம்பேத்கர், அவர் தான் வந்து இதோட தலைவர். அடுத்தது வந்து கோபாலசாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், K M Munshi, Syed Mohammad Saadulla, L Madhavrao. இவர் வந்து பிஎல் மிட்டா பதவி விலகியதால் நியமிக்கப்பட்டார். அடுத்தது டிடி கிருஷ்ணமாச்சாரி, இவர் வந்து டிபி கெய்தான் வந்து இறந்ததால் இவரை நியமிச்சிருக்காங்க. திரும்ப ஒரு முறை பார்த்துக்கலாம். வரைவு குழுவுடைய தலைவர் வந்து பிஆர் அம்பேத்கர். அடுத்தது கோபாலசாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், K M Munshi, Syed Mohammad Saadulla, L N Madhavrao, T T Krishnamachari. வரைவு குழுவின் வழிகாட்டியாக விளங்கியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. Thank you.